தெருநாய்களால் அச்சுறுத்தல் அதிகரித்து வரும் நிலையில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை வெகுஜன மக்கள் வரவேற்று வருகின்றனர். ஆனால் சில அரசியல் பிரபலங்கள், சினிமா நட்சத்திரங்கள் மற்றும் விலங்குகள் நல ஆர்வலர்கள் அதற்கு எதிர்வினையாற்றி வருகின்றனர்.
ஐயா, வாய் பேச முடியாத ஜீவனுக்காக போராடுகிற நடிகை சதாவை குறித்து என்ன நினைக்கிறீங்க?
பற்றி பேசாதீங்க, செம கடுப்பாக இருக்க. ஒரு லூசு மெண்டல்.
என்னங்க ஐயா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க?
என்னென்ன அவளுக்கு தெருநாய் மேலே அக்கறை இருந்தால் எல்லா நாயும் கூட்டி போய் உன் பெட்ரூமில் வச்சு வளரு, யாரு கேட்க போகிறா? நாங்கள் எல்லாம் உயிரை கையில் பிடிச்சி நடக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு வீடியோ காட்டுறோம் பாருங்க. வீடியோ பார்த்தீங்களா? கருப்பனுக்கு அவ்வளோ வெறி, எங்கள் இனத்தையே அழிக்கணும்னு சுற்றி நிற்கிறாங்க. கொஞ்ச நாள் குழல உருவி காக்காவுக்கு போட்டுருவான். இது எங்கே சதாக்கு தெரியும்? அரைப்போத நாய் பூனையோட பெட்ரூமில் தூங்குறவளுக்கு எங்கள் நிலமை, நாங்கள் போடுற கஷ்டம் எங்களுக்குள்ள தெரியும். ஆனால் கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் அவள் வளர்க்குற நாயை அவள் குண்டியே கடிக்க போகுது, அப்படின்னா அவளுக்கு தெரிய போகுது.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.